கோவை உப்பிலிபாளையம் ஆடிஸ் வீதியில் எஸ்.ஆர்.எம்.பி.ஆர். சிமென்ட்ஸ் புதிய டீலர்ஷிப் அலுவலக துவக்க விழா நடைபெற்றது. சென்னையில் உள்ள எஸ் ஆர் எம் நிறுவனம் மருத்துவம், கல்வி என பல்வேறு துறைகளில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் எஸ் ஆர் எம் குழுமம் கட்டிடம் மற்றும் பொறியியல் துறையில் கால்பதிக்கும் விதமாக அண்மையில் எஸ் ஆர் எம் பி ஆர் cements எனும் புதிய நிறுவனத்தை துவக்கி தமிழகம் முழுவதும் சிமெண்ட் விற்பனை துவக்கியுள்ளது. இந்நிலையில் கோவையில் தனது நூறாவது விற்பனை மையத்தை சித்தன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து கோவை உப்பிலிபாளையம் ஆடிஸ் வீதியில் துவக்கியுள்ளது. இளம் தொழில் முனைவோர்கள் இணைந்து துவங்கியுள்ள இதற்கான துவக்க விழா சித்தன் நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ராஜேஷ், ரூபன் ராஜ், பூபதி, சங்கர் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. எஸ் ஆர் எம் பி ஆர் cements நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஓம் பிரகாஷ், டீலர்ஷிப் ஹெட் கீர்த்தனா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய டீலர்ஷிப் அலுவலக மையத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை செயல் அதிகாரி ஓம் பிரகாஷ், எங்களது குழுமம் தொடர்ந்து இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் வேலை வாய்ப்புகளை அதிகமாக்கும் விதமாகவும் இந்த துறையில் ஈடுபட்டுள்ளதாக கூறிய அவர், எங்களது சிமெண்ட் மிகவும் தரமானதாகவும் குறைந்த விலையிலும் இருப்பதால் தற்போது புதிய கட்டிடங்கள், மருத்துவமனைகள் கட்ட அதிக அளவில் எங்களது நிறுவனத்தின் சிமெண்ட் பயன்பாடு அதிகரித்து வருவதாக தெரிவித்தார்.
லக்ஷ்மி கணபதி மோங்கா, ஸ்ரீ வாதாபி கணபதி மோங்கா, ஸ்ரீ வாக்கு கணமோங்கா, அபி கணமோங்கா, ஸ்ரீ கஜானனாய மோங்கா, ஸ்ரீ முக்கதண்டாய மோங்கா, ஸ்ரீ சர்வதரணாய மோங்கா, ஹேரம்பாய மோங்கா, ஸ்கந்த பூர்வஜாய மோங்கா, சித்தி விநாயக தூமகேதாய மோங்கா, ஸ்ரீ கணாதஞ்சன மோங்கா, பாலச்சந்திராய மோங்கா, வக்கதுண்டாய மோங்கா, லக்ஷ்மி கணபதி மோங்கா. ஸ்ரீ நஞ்சமணி நஞ்சனமே தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கிறகால் தோன்றும் முருகா என்றோதுவாரும் நம்மையே அப்பா பிராமையே என்று நின்று விழுந்தார்மதே பரமாத்மனே பரே கர்ம மந்திர யந்திர ருத்ராணி சங்கர ஸ்ரீ பரஞ்சோதி சகசிராட உபட்னமஹ சுதர்ஷ்ணாய வித்மகே மகா ஜோலாய மெதன்னோ சக்கர பிரஜோதி நாராயணாய வித்மகே வாசுதேவாய மெதன்னோ விஷ்ணு பிரஜோதியா ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே பகமதாமகே தன்னோஹமக்னி பிரஜோதயாத் நமஸ்தே அஸ்து பகவனே ஹரே கர்ம மந்திரே யந்திரந்திர உத்ரோத்ராணி சங்கர சங்கர மந்திரோமோ நமோ பகவதே மகாதே பகவதே மனோகரமகமதே குரோதி சுத்வாதி சுத்வாதி உத்வாதி உத்வாதி இததிஷ்டி மத்தியதிஷ்டி பரதிஷ்டி சர்வதிஷ்டி சர்வதிஷ்டி
லைட் போட்டு எந்த மதத்துக்கு ப்ரோ? ரெடி.
ஏய் சாலுமா
அப்படியே இருக்கு சார், போட்டோ எடுக்குது.
சார் ஸ்டடி ஆகிட்டே இருக்கு. டேடி கோபுரம், டேடி கோபுரம் வைக்காதீங்க.
இங்கே பார்க்கலாங்க.
நீ- நீ- நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க, தள்ளிங்க.
வசந்த முல்லை போலே
ஓகே சொன்னா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
தெரியாம தப்பு இல்லை.
கொஞ்சம் பேக் ப்ரோ. ஒரே நிமிஷம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
முகம் தெரியுதா?
அப்படியே இருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் லே- ராஜேஷ் bro, கொஞ்சம் லேசா. ஆ, இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே பாருங்க.
பார்க்கலாம்.
ஓகே.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே ப்ரோ, போய்க்கலாமா?
ஓகே
போகலாமா?
ஓகே.
ஆ, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே. அகெயின் வந்து நிறைய ஷாப் ஓப்பனிங்ஸ் வந்து எஸ்ஆர்எம்பிஆர் சிமெண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம் எங்க பார்த்தாலும். இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அது வந்து ஒரு ஹண்ட்ரட் டீலர்ஷிப்பாக இவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் மேலே என்னன்னா, எல்லாரும் ஒரு யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து வந்து அஹ், தொழில் பண்ணணும்னு இறங்கியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் வந்து எஸ்ஆர்எம்பிஆர் சிமெண்ட்ஸில் எல்லாரையும் ஆண்டர்பிரினர்ஷிப்லாம் நீங்கள் வந்து நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருப்போம். அப்படி நூறாவது ஷாப் எடுக்கும் போது ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த டீலர்ஷிப் எடுத்துருக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக வந்து எங்களுக்கே அவங்க இருக்காங்க இப்போ. ஸோ இந்த மாதிரி சேர்ந்து அவங்க ஸ்டார்ட் பண்றதுல. அடுத்தது ஃபிஃப்டியத் ஷாப் ஓப்பனிங் இது, அதனால அதுவும் செலிப்ரேஷன் இது. ஆக்சுவலா ரொம்ப சில்வர் ஜூப்ளி மாதிரி ஒரு ஐம்பதாவது கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர்ல உப்புளியாபுரத்துல. எனக்கு என்னன்னா எஸ்ஆர்எம்பிஆர் சிமெண்ட்ஸோட கஸ்டமர்ஸ் எல்லாரும் இப்போ வந்து சிமெண்டோட குவாலிட்டியை பத்தி எங்க பார்த்தாலும் பயங்கரமான ஒரு நல்ல பேச்சு. ஆக்சுவலா எல்லா அஹ், விதமான பில்டிங்ஸுக்கும் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டுறாங்க எஸ்ஆர்எம்பிஆர் சிமெண்ட்ஸை வச்சு. மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தரத்தோட குவாலிட்டி அண்ட் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் ரிவ்யூஸ். இது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் டீம் வந்து ரொம்ப வேகமா அதை எடுத்துட்டு போவாங்கன்னு நான் ரொம்ப நம்புறேன். எனக்கு வந்து இதுல ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ரெண்டு பேர் பிஸ்னஸ்ல வந்து ஆஹ் அவங்க அவங்களே இன்ஸ்பயர் பண்ணிக்குவாங்க, மோட்டிவே மோட்டிவேட் பண்ணிப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒரு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கு இந்த டீம் பொறுத்த அளவுல. கோயம்புத்தூர்ல உள்ள எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் பில்டிங் கட்டுற கான்ட்ராக்டர்ஸும் இவங்கள்ட்டேருந்து மெட்டீரியல் சப்ளை எடுத்துக்குமாறு நான் ஆஹ், பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று வந்து ஆஸ் அ சிஇஓவா இந்த ஷாப் ஓப்பன் பண்றதுக்காக நான் சென்னையிலேருந்து வந்ததுக்கு I am so proud and thank you so much for the wonderful welcome and other stuff. Thank you. ஆக்சுவலாக என்னன்னா, எ- இவங்க எடுக்கும்போது ஒரு குட் நியூஸ் என்னன்னா, மித முன்னாடி நம்ம வந்து ஒரு மல்டி பிராண்ட் ஷோரூமா இருந்தோம். இப்போ வந்து எப்படின்னா நம்மளோட ஓன் பிராண்டையும் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இவங்க ரீசெண்ட் டைம்ல வந்து சத்யராஜ் சார் வந்து ஆட் ஷூட் முடிஞ்சிருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் என்கொயரிஸ் கிட்ட எங்களுக்கு வந்திருக்கு, எனக்கு சிமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு after this ad and all. So அப்படி போயிட்டு இருக்க, நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் இவங்களும் அந்த கோயம்புத்தூர் எடுத்திருக்காங்க. டெஃபினட்டா கோயம்புத்தூர் ஃபுல்லா இவங்களே சப் சப்ளை சிஸ்டம் வந்து பண்ணிடுவாங்கன்ற மாதிரி நான் நம்புறேன். இன்னொன்று, இவங்க பொள்ளாச்சி வரைக்கும் கொடுக்க ரெடியா இருந்திருக்காங்க. And they are they are have a multiple talented people in one roof. அதனால கண்டிப்பா அதை நல்லா சக்சஸ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன்.